உள்ளே வந்து முட்டை இருக்குது. எத்தனை? 1 2 3 2 2 முட்டை இருக்குது. Welcome back our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மலைச்சீத்தா. மலைச்சீத்தா வந்து எப்படி வந்து பூக்குமா காய்க்குமா அதை பற்றி தான் சொல்ல போகிறேன். அது ஒரு நல்ல ஃப்ரூட்டு. அது வந்து நம்மளுக்கு வந்து நிறைய நன்மைகள் தரும். அது வந்து இப்போ பார்க்கலாமா நம்ம? வாங்க போகலாம் வீடியோக்குள்ளே. இப்போ வந்து உங்களுக்கு வந்து மொட்டு தான் காமிச்சு தர போகிறேன். அந்த மொட்டு எப்படி இருக்குன்னு பார்க்குறீங்களா? இந்த மொட்டு. ஆனால் மொட்டு வந்து எல்லா இடத்துலையுமே இருக்குது. ஆனால் வந்து இங்கே பாருங்க எப்படி காஞ்சி விழுந்துடும் பார்த்தீங்களா? எப்படி காஞ்சி விழுந்துடும். அதே போல் ஒரு இடத்துல கொத்தாக பூத்துருக்கு பாருங்க, பூத்து அப்படி காய்ச்சிருக்கு. அது இங்கே பாருங்க, காஞ்சி கருவாடாகிட்டு, காஞ்சி கருவாடாயாச்சு. அதே போல் இதுவும் பூத்துருக்கு பாருங்க. இதில் மொட்டு இருக்குது, இதுலேயும் மொட்டு வச்சிருக்கு. ஆனால் இது வந்து ஏன்னா நிலைய நிற்க மாட்டுக்கு, உடனே வந்து அந்த பூவெல்லாம் உளுந்துருது. இனி உங்களுக்கு வந்து குட்டி காய் பூ வந்து காமிச்சு தரேன் உங்களுக்கு. பூ இதான் பூ பார்த்தீங்களா? இதான் பூ. ஆனால் இதுலேயே நிறைய மொட்டு பிடிச்சிருக்கு. ஆனால் வந்து ஒன்றுமே வரமாட்டேங்குது. உங்களுக்கு எதா ட்ரிக்கு தெரிஞ்சால் சொல்லிதாங்க, எப்படி வந்து எல்லா மொட்டையும் வந்து காப்பாற்றுறதுக்கு ட்ரிக்கு சொல்லிதாங்க. பார்த்தீங்களா? இந்த இது வந்து இந்த இலையை வந்து நம்ம இது இந்த மொட்டு பூ இருக்குல்ல, அந்த பூவை நம்ம சாப்பிடலாமா? தேனில் முக்கி, ஹனி இருக்குல்ல, ஹனியில் முக்கி சாப்பிடலாம். ஒழுங்காக பராமரித்தா ஒழுங்காக காய்க்கும்னு நினைக்கிறேன். பார்த்தீங்களா? இதில் ஒரு அடி கருப்பாக இருக்குது. அப்படி நிறையா காய்க்குது. காய்க்குது மீன்ஸ் பூத்து அப்படியே இந்த காய் உளுந்துருது. நான் நிறைய இது பறித்து காமிக்க பாருங்க, நிறைய கீழே தான் உழுது. இதுலேயே இந்த பாருங்க, இது கருவண்டு கணக்காக இருக்குது அப்படின்னு நிறைய பறிக்க பாருங்க. இதுலேயே இந்த பூலையும் இருக்குது. நான் இன்றைக்கி தான் வந்தே பார்க்கேன் இந்த செடியை. இங்கே பாருங்க, இது இப்படி இருக்கும். இது வந்து பச்சையாக தான் இருக்குது. இதில் பாருங்க, இதில் நிறைய காய்ச்சிருக்கு.
தெரிய மாட்டேங்குது எனக்கு. தெரியுதா? இதில் நிறைய காய்ச்சி இருக்குது. ஆனால் வந்து பாருங்க, இது வந்து வரும்னு நினைக்கிறேன். நிறைய எப்படியும் ஒரு இதில் நிறைய இதில் காய்க்கிறதுல நிறைய இதாக இருக்குது. உங்களுக்கு ட்ரிக்கு தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க, சரியா? இப்போ வந்து உங்களுக்கு காயை காமிக்கேன். சின்ன சின்ன இந்த இதில் வந்து நிறைய இருந்து இதுதான் காய். காய் தெரியுதா? இங்கே இருங்க, இதுலேயே நிறைய இதாயிடுச்சு. இங்கே இருங்க, எத்தனை இது வேற இருங்க, அதுலலாம் ஃபுல்லுமே அந்த காய் இருக்குது. ஆனால் என்ன வந்து காய் வந்து இதாயிடுச்சு, காஞ்சிட்டு. உங்களுக்கு அடுத்த ஒரு சின்ன காய் காமிச்சு தரேன். இதுலேயே ஒரு சின்ன காய் இருக்கா? வேறு இன்னொரு சின்ன காய் இருக்கா? இன்னொன்று பெருசாக இருக்கா? உங்களுக்கு வந்து இந்த காய் வந்து எப்படி மெயின்டைன் பண்ண சொல்லிதாங்க, நாங்கள் அதே போல் செய்யும். எல்லாருக்குமே அனுப்புங்க. இங்கே இருங்க, எவ்வளோ காய் காஞ்சி போச்சு. இன்னும் நிறைய இருக்குது பார்த்தீங்களா? இதுலேயே காஞ்சி வந்துட்டான். எதுக்கு தான் இப்படி காஞ்சி வருதுன்னு தெரியல. ஒரு இதுலேயே நிறைய பூக்குது, பூத்து அப்படியே காஞ்சி விழுந்துடுது. ஆனால் ஒரு பழம் கூட நாங்கள் பறித்துங்கலை. பாருங்க, மூட்டிலேயே பூத்துருக்கு பார்த்துடுங்க. ஆனால் காய்க்காது. ஆனால் ஃபுல்லுமே உளுந்தான் விழும். என்ன இருக்குது பார்த்தீங்களா? மூடு இங்கே பார்த்தீங்களா? அந்த ஒன்று காஞ்சி கிடக்கு பார்த்தீங்களா? பழமே பழம் வந்து காயலை. மீன்ஸ் என்ன சொல்கிறதுக்கு, அந்த காய் வந்து நல்லா காஞ்சிருக்கு. அதுலேயே பூ இருக்குது பார்த்தீங்களா? இந்த மரத்துலேயே ஒரு தூக்குனாங்குருவி கூடு இருக்குது. தூக்குனாங்குருவி கூட தையல் குழவி கூடு இருக்குது பார்த்தீங்களா? ஆனால் இந்த மரம் ஆனால் காய்க்க மாட்டேங்குது. கூட்டில் ஏதாவது முட்டை இருக்கலாம்னு பார்க்கலாமா? உள்ளே வந்து முட்டை இருக்குது. எத்தனை? 1 2 3 2 2 முட்டை இருக்குது. தெரியுதான்னு பாருங்க. தெரிய மாட்டேங்குது. நான் என்ன செய்ய முடியும்? ஆண்டா, அது களைக்காண்டா, அது அப்படியே இருக்கட்டும். உங்களுக்கு இந்த மரத்தை பற்றி ஏதாவது ஐடியா தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள்.